ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட ஜனவரி பதினாறு இன்னைக்கான மாலை ஆறு மணி நிலவரப்படி ஐந்து போட்டியாளர்களும், அதாவது பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சிக்குள்ள தற்பொழுது இருக்கும் ஐந்து போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த ஐந்து போட்டியாளர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு யாரை பிடிக்கும், உங்களுடைய ஓட்டு யாருக்கு, டைட்டில் வின்னராக யார் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான ஐந்தாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி நாற்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஏழு புள்ளி மூணு இரண்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. நான்காவது இடத்துல ரயான் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஏழாயிரத்து எட்நூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஏழு புள்ளி ஒன்பது ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. மூன்றாவது இடத்துல விஜய் விஷால் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் இருபது புள்ளி இரண்டு ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாங்க. இவங்க எவ்வளோ ஓட்டு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இதுக்கு முன்னாடி சீசன் வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் மூன்று இடத்துல இருக்கிற கடுமையான போட்டி வந்து இருக்கும். ஆனால் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோவா போட்டி எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு போட்டியாளர்களுக்குமே ஓட்டு டிஃப்ரெண்ட் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லாங்காக வந்து இருக்குது. அதாவது முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து முந்நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இரண்டாவது இடத்துல இருக்கும் சௌந்தர்யா எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனால எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ முத்துக்குமரன் இவங்க தான் டைட்டில் வின்னராக வரப்போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்தடுத்து இந்த ஐந்து போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.